வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துருச்சு. விஓவுக்கும் தலையாரிக்கும் சண்டை வெகு காலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு இடையில விஓ என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, ஆவணத்தை பூரா நீ வீட்டில் உண்டு ஏன் வைக்கிற, வீட்டுக்கு தேவையான ஆட்கள் பூரா உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க, ஜெராக்ஸ் காப்பியில் பூரா நான் இங்கே வந்து ஒரே குழப்பமா இருக்குது, எப்படி அவங்க கைக்கு போகுது ஆவணம் பூரா அவங்க விஓ கேட்க, இல்லை இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்ல சொல்ல கேட்காம ஆவணத்தை வீட்டு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, புருஷன் சொந்தக்காரங்க பூரா ஆளுங்கட்சியில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்திருக்காங்க, எம்எல்ஏக்கு வேண்டப்பட்ட ஆளாக இருந்திருக்காங்க, தலையாரி பார்ட்டி பூரா. இது சொல்கிற விஓ சொல்கிறத கேட்கறதே இல்லை. ஒரு நாள் வாக்குவாதம் வந்து ரொம்ப முத்திருச்சு. விஓ ஒன்று ஒன்று ரெக்கார்டை பூரா கொண்டாந்து இங்கே ஒன்று ஆஃபீஸில் கொண்டாந்து சேரு அப்படி இப்படின்னு சொல்ல விட்டிய இந்த கோவத்தை பார்த்தீங்கன்னா விஓ உள்ளே வச்சு பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்துருச்சு தலையாரி. இந்த அம்மா நேராக போய் தாய் சட்டை போன் அடிச்சு இந்த மாதிரி பூட்டிட்டு போயிருச்சு, இந்த மாதிரி இந்த நிலைமை பொறுத்தேன் எம்எல்ஏவுக்கு அவங்க ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு அந்த அம்மா சொன்னோடைய கேட்க மாட்டேங்குது. ஏன்னா கீழ்ப்படிஞ்சே நடக்க மாட்டேங்குது. ஏன்னா விவோவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் தலையாரி, எஸ்ஐ இன்ஸ்பெக்டருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் எஸ்ஐ, எஸ்ஐ கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் போலீஸ். இதே நிர்வாகம் நடக்கலை, நிர்வாகம் நடக்காது. ஏன்னா சும்மா முட்டிக்கிட்டே கிடக்க வேண்டியது. இதே முறை ப்ரொசீஜர் இதே. இந்த அம்மா கேட்க மாட்டேங்குது, என்னால் ஒரு வேலையுமே பார்க்க முடியல, உள்ளூரில் ஆவணம் பூரா திருடு போகுது, ஆவணம் பூரா பொதுமக்கள்கிட்ட போய் லீக் ஆகுது அப்படின்னு சொல்ல கண்டு உடனே தாய் சார் நேர சஸ்பெண்ட் பண்ணிட்டார் தலையாரி. உடனே சஸ்பெண்ட் பண்ணோன்னு நேர திருத்துன்னு வண்டி எடுத்துட்டு வந்தவொடனே அடுத்து நான் நீ எப்படி நான் ஆஃபீஸில் எப்படி இருக்கலாம், என் ஊரில் வந்து நீ வந்து வேலை பார்த்துக்கு நான் சஸ்பெண்ட் ஆகிருக்கேன் அப்படின்னு சாணியை கரைச்சி விவோ ஊற்றி ஆவணம் மேலே பூரா ஊற்றி முடியை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு பெரிய ரவுடித்தனம் பண்ணிட்டாங்க. இதுக்கு இடையில உடனே அந்த அம்மாட்ட கட்ட பஞ்சாயத்து பேசுகிற மாதிரி எம்எல்ஏ போய் போனில் போட்டு எப்படி நீ என்ன வேலைக்கே சரியாக வர்ற இல்லைங்கிறாங்க உடனே இவன் ஒருமையில் பேசியிருக்காரு. வேலைக்கு வரலைன்னா பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க, தாய் சார்ட்ட பேசுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஒரு தலையாரிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அங்கே பிரச்சனை தீர்க்க வரீங்களா, பிரச்சனை பெருசாக்குறீங்களா? உங்களுக்கு தலையாரி வேணா எம்எல்ஏக்கு வேண்டப்பட்ட ஆளா இருக்கலாம், எம்எல்ஏவுக்கு தலையாரி வேணா வேண்டப்பட்ட ஆளா இருக்கலாம். உங்களுக்கு விவோ எதுக்கு தேவை என்ன இருக்கு? உன்னை இப்போ எல்லாத்தையும் எடுத்து என்னை வந்து வீட்டில் வந்து பாரு, யார் எம்எல்ஏ சொல்ற உதயசூரி வீட்டில் வந்து பாரு, திமுக எம்எல்ஏ உதயசூரி வீட்டில் வந்து பார்க்கலாம். வீட்டில் வந்து எம்எல்ஏ வந்து விவோ எதுக்கு வந்து பார்க்கணும்? ஊர் பிரச்சனையா? என்ன வெள்ளங்க இருக்கா, விவகாரம் இருக்கா, என்ன வரைவிட பிரச்சனையா? அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க சண்டையை ஒன்று தாய் சார்ட்ட சொல்லுங்க, இல்லைன்னா வேற ஏதாவது நடவடிக்கை எடுங்க. வீட்டில் வந்து பாரு மிரட்டுறியா நீங்க? அப்படின்னா இப்போ என்ன வேணா பண்ணுவாங்க, ஆவணத்தை பூரா திருட்டு போவாங்க ஆளுங்கட்சி, ரெக்கார்டு பூரா இருப்பாங்க, கேட்கக்கூடாது விவோ. யாரை கேட்பாங்க? உடனே சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா, விவோ சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? விவோ தானே பொறுப்பு. எப்படியும் ஆவணம் போகும், தலையார் எடுத்து போயிட்டாங்க, தலையார் எடுத்து போறதுக்கு நீ என்ன பண்ண, நீ ரெண்டு கூட்டணியா அப்படின்னு கேட்பானே தாசில்தாரு. எங்கே யாரு யார் முட்டுக்கிட்டு சாகுறதா நீ? இன்னைக்கு பழைய போட்டு விவோ பாரு, விவோவுக்கு அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை நீங்க எப்படி தலையிடலாம்? அப்புறம் எப்படி தமிழ்நாடு முழுக்க இப்படி நடக்குதா? ஆளுங்கட்சிக்காரங்க தலையிட்டு நிர்வாகத்தை கேவலப்படுத்துறீங்களா நீங்க? நிர்வாகத்தை கேவலப்படுத்துறீங்களாங்கிறேன். இது எங்க எப்படியா இருக்கு? எப்படியா மனசாட்சி இல்லாம நீங்க எப்படியா ஒரு சாதாரண விவோட்ட போய் எம்எல்ஏ கூட்டு மிரட்டுறதுக்கு என்னையா இருக்கு? இது நல்லது இல்ல, இது நல்ல பழக்கம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா விவோவுமே பிடித்த எல்லா அதிகாரியுமே எல்லாம் பயந்துக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. உங்களுக்கு கடைசியில் உங்களுக்கு மிரட்டல் பயந்து உங்களுக்கு நீங்க கூப்பிட்டு அவங்க வரணும், மானியங்கனியை வெட்டிக்கலாம். உதயசூரியன் அப்பன் ஆத்தா என்ன விவோவுக்கு மானியங்கனியை வெட்டிக்கலாம். அவங்க படிச்ச வேலைக்கு வந்திருக்காங்கப்பா, நீ போட்டு வேலைக்கு வரலப்பா, நீ என்ன நேற்று வந்திருக்க ஆட்சிக்கு. அவங்க படிச்சு வேலை பார்த்துருக்காங்க, அந்த அம்மா 10 வருஷம் வேலை பார்க்குது, 20 வருஷம் வேலை பார்க்குது. நீங்க என்ன காசு வாங்கிட்டு வேலை ஓட்டிக்கிறா? நீங்க அவங்க அரட்டுறதுக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் சுதந்திரமா அதிகாரிகளை வேலை செய்ய விடணும். அப்புறம் அவனை திருட்டு போக கேட்கக்கூடாதா?
என்ன விஓ கேட்பாங்களா, உங்களை கேட்பாங்களா? என்ன பேச்சு இது? வளர்த்து வர்றீங்களா பிரச்சனையை? முடிக்கிறதுக்கு போல வளர்க்குறீங்களா பிரச்சனையை? நீங்க ஆளுங்கட்சிங்கிறது அதுங்கிறது. அப்புறம் தலையாரிய வேலையை ராஜினாமா பண்ணிட்டு அழகா உங்க கட்சியில ஒரு ஒன்றிய பொறுப்பை கொடுத்துட்டு அல்லது கிராம செயலாளர் கொடுத்து போச்சுல முடியாது. தலையாரி வேலையும் வேணும், ஆவணத்தையும் திருடணும். ஏன்னு கேட்டா சப்போர்ட் பண்ணிக்கலாம் நீங்க. இது என்ன வேலை? இது என்ன வேலை? எம்எல்ஏ அழகா உன் வேலை என்ன? எம்எல்ஏ வேலை என்ன? விவோ வேலை என்ன? விவோ வேலையை எம்எல்ஏ வந்து பாக்குறியா நீ? எம்எல்ஏ வந்து பாக்குறியாங்கிற இந்த லட்சணம் பத்தாதுன்னு சேலம் மாவட்டத்துல ஆத்தூர்ல ஒரு பிராந்தி கடையில பக்க பிராந்தி போலி மது விட்டுக்கிட்டு அங்கே இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை பிடிச்சிட்டாங்க. ஒரு பாக்கெட் 100 ரூபாயா. கள்ளச்சாராயம் வித்தா பிராந்தி பாட்டில் எப்படி ஓடும்? அப்ப ஊழியர் பூரா தூக்கியா? எல்லா ஊழியரும் தூக்கியா? ஊழியர் பூரா சரியில்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஊழியர் பூரா உங்களுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறேன், வேணாம், உங்களை ஆட்சி செய்யக்கூடிய தெம்புல பிராந்தி கடை ஊழியர் உங்களை தூக்கி விடுறேன், அல்லது நீங்க அவன் கையை நீட்டி காசு வாங்குறீங்க, அதனால ரெண்டு பேருக்கு உடன்பாடு பயப்பட மாட்டேங்கிறேன்னு சொன்னேன். இந்த பிராந்தி கடைக்குள்ளேயே வச்சு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்திருக்கேன். பிராந்தி எப்படி ஓடும்? கள்ளச்சாராயம் 100 ரூபாயா, பிராந்தி 150 ரூபா. அப்புறம் வேலை பார்க்கறேன்னு வித்திருக்கேன். அந்த டாஸ்மாக்ல பார்னு சொல்லி போலி பாரை வச்சுக்கிட்டு எல்லாரும் கூட்டணி சேர்ந்து ஊழியர் எல்லாரும் இருக்கீங்க. உன் நேரடியாக பத்திரிக்கைக்காரன் பிடிச்சோன்னா நான் எம்எல்ஏ காசு கொடுத்துருக்கேன், போலீஸுக்கு காசு கொடுக்குறேன், ஆளுங்கட்சி காசு கொடுக்குறேன்னு சொல்லி கேவலப்படுத்துறாங்க. போங்க, 10 பேர் கைது பண்ணிட்டாங்க. நான் பெரிய புலியை கைது பண்ணிட்டேன். இவ்வளவு நாள் என்ன பண்ண? ஒரு நாள் என்ன பண்ண? எல்லா பிராந்திகளும் போலி மது பாட்டில் விற்கிறேன், அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு வருமானமே இல்லை. அந்த போலி மது பாட்டில் யார் கொண்டாந்து இறக்குறா, யார் விற்கிறா, அந்த பணம் எங்கே போகுது, எனக்கு தேவை கேட்டா தெரிஞ்சாகணும். நாட்டுல இப்படி கூவமா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டியா நீங்க? வெளியே தெரியாம ரகசியமா கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? எல்லா ஆத்துலயும் மணல் அள்ளுறாங்கண்ணா. மணல் எல்லா ஆத்துலயும் நடந்துக்கிட்டு தாமிரபரணியில அள்ளிக்கிட்டு இருக்கேன், வைகை ஆத்துல அள்ளிக்கிட்டு இருக்கேன், உப்பாறுல அள்ளிக்கிட்டு இருக்கேன், எல்லா மாதம் அள்ளிக்கிட்டே இருக்கேன். ஆளுக்கு சப்போர்ட் இன்ஸ்பெக்டர் காசை கொடுத்துறேன், தாசில்தார் காசை கொடுத்துறேன், விவோட்ட காசை கொடுத்துறேன், எல்லாத்தையும் காசை கொடுத்துறேன். விவோட்ட கேட்டா தாசில்தார் சொல்றேன், தாசில்தாரை கேட்டா கலெக்டர் சொல்றேன், கலெக்டர் கேட்டா மந்திரி சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் யாரோ கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஆத்த எல்லா மணலை பூரா கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏழை விட்டு குவாரி போட முடியானே, ஏன்னா நடிக்கிறிய? இங்கிட்டு குவாரியும் போட மாட்டாராம், இங்கிட்டு எல்லாரும் காசு வாங்கிக்கிடுவாராம். நைட் நைட்டு லாரியை விட்டு மாட்டு வண்டியை விட்டு அள்ளுவாயாம். இதை ஏன் எல்லா கட்சிக்காரும் பேச மாட்டேங்கிறா? எல்லா கட்சிக்காரும் கூட்டு இருக்கு, எல்லா கட்சிக்காரும் கூட்டு இருக்கியா, அதனால நீ பேச மாட்டேங்கிற. எங்கேயா போராட்டம் வச்சிருக்க? எல்லா மணல் அள்ளுறேன் போராட்டம் பண்ணியா? எல்லா பிராந்திக்கார ஊழியரை பூரா சஸ்பெண்ட் பண்ணணுமியா. இவனை பூரா வேலையை தண்ணி தெளிச்சு வீட்டுக்கு வரட்டுங்க. போல குமர்ச்சாம் போட்டுக்கிட்டு இருக்கேன் 20 வருஷமா. அதை வந்து கள்ளச்சாராய பிராந்தி கடைக்குள்ள வித்துக்கிட்டு இருக்கான்னா அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு, அவனுக்கு எவ்வளவு திமிரு. அவனோட சேர்ந்துக்கிட்டு நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டு அவன் டிவிக்காரன் போனானா அவன் காசு கொடுத்தானா என்ன நடிக்கிறீங்களா? நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நடிக்கிறீங்களாங்கிறேன். கொதிக்குது எங்களுக்கெல்லாம், கொதிக்குது பாத்துக்க. நல்லா இருக்காது இது. எல்லா பேரும் நக்சலைட்டா மாறிடுவாங்க, உங்களை கொட்டியே கட்டி போடுவாங்க பாத்துக்க. விட்டுக்கிட்டா தேடுவாங்க உங்களை. இப்படி அராசகம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையா அரசாங்கத்துக்கு போக வேண்டிய கஜானாவில வேற யார் அந்த பணம் எங்கேயா போகுது? போலி மது பாட்டில் கள்ளச்சாராயம் உள்ள வச்சு வித்திருக்கேன். எப்படி இது? எப்படி நீங்க எதாச்சும் நடத்தி நாங்க ஒத்துக்கிறோமா? நாங்க இது ஆழ நீளமா விசாரிக்கணும். கோர்ட்டே தேவையான கோர்ட்டு, ஹைகோர்ட்டே நேரடியாக அறிஞ்சு எல்லா பேரும் நோட்டீஸ் விடுங்க. ஆளுங்கட்சிக்கு, பிராந்திக்கடை ஊழியருக்கு, பிராந்திக்கடை ஊழியர் முதல் ஒரு 10,000 ரூபாய் வேலையை தூக்கியா போறையா, அவன் போய் கிராம வேலைக்கு போட்டுங்க. பசி பட்டியா ரோட்ல இருக்கிற சேர்த்து எங்களுக்கு அறிவு வரும். அறிவு அப்பதான் வருது எங்களுக்கு. யாரையும் கேட்க மாட்டேங்கிறியா? மந்திரியை பிடிச்சி உள்ள அடைக்கணும், எம்எல்ஏ பிடிச்சி உள்ள அடைக்கணும், பிராந்தி கடைக்காரன் வேலையை விட்டு தூக்கணும், அதிரடியா இருக்கணும்யா.